அடித்துச் சொல்ல வருகிறார் சல்மான் ஆடுதுறை. வாருங்கள், உங்கள் கருத்தை தாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும்.
நடுவர் அவர்களே, முதல்ல இவங்களுக்கு வந்து தலைப்பே என்னன்னு விளங்கல போல. ஏன்னா முதல்ல உமருக்கு தலைவர் பேசிட்டு போனாரு, அப்படியே செல்போன் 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 பேசுறாரு. காதர் பாய் செல்போன் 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 செல்போன்.
அவங்க அதை ஒண்ணுதாங்க யூஸ்,
அப்புறம் வந்து பேப்பர்ல எப்படி
அவங்க அதை ஒண்ணுதான் யூஸ் பண்ணிருப்பாங்க போல.
ஒண்ணுதான் இருக்குது. இவருக்கு காலையில இருந்து அதான் வேலை, அவருக்கு காலையில இருந்து அதான் வேலை. உமரசு நேற்று தான் 1000 சப்ஸ்கிரைப் மீட் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்க. காலையில இருந்து நைட்டு வரையும் வீடியோ எடிட் பண்றது உமரசு பொழப்பா வச்சிருக்காரு. நம்ம காலையில வந்து காலையில இருந்து ஸ்க்ரோல் பண்றதே வேலை, நியூஸ வச்சுக்கிறதும் இப்படியே ஸ்க்ரோல் பண்றதும் அது வேலை. இவரு நைட்டு ஒரு மனுஷனுக்கு சராசரியா 8 மணி நேரம் தூக்கம் வரும், 7 மணி நேரம் தூக்கம் வரும்னு சொல்றாரு. நம்ம ரெண்டாவது நாள கவனிச்சிருக்கீங்க. என்னது நைட்டு ஷிஃப்ட் போட்டுருந்தாங்க இவருக்கு. நைட்டு ஃபுல்லா எதுல உட்காந்து கம்ப்யூட்டர்லயும் போன்லயும் அதுலயும் இதுலயுமா உட்காந்துட்டு காலையில பார்த்து வருவாரு நல்ல பிள்ளை. இவ்வளவு நேரம் போனை யூஸ் பண்ணிட்டு அப்புறம் நல்லவரா மாதிரி நடிக்கிறீங்களே நம்மகிட்ட கேக்குறாரு. ஆனா அது அப்படி கிடையாது, அது அவரு செஞ்சதை சொல்றாரு, வேற ஒண்ணும் கிடையாது. நவீனங்கள்னு சொன்னா நல்ல கவனிச்சுங்க, நவீனங்கள்னு சொன்னா வெறும் போன் மட்டும் கிடையாது. குமரசு, போன் மட்டும் கிடையாதுங்க,
என்ன பண்ண பிரச்சனை?
போன் மட்டும் கிடையாது. ஏன்னு கேட்டா நவீனங்கள் என்பது இன்றைய காலத்தில் எதுவெல்லாம் மனிதர்களுக்கு, இன்றைய காலத்தில் எதுவெல்லாம் மனிதர்களுக்கு வேலை செய்வதற்கு தொழில் ரீதியாக, கல்வி ரீதியாக, மற்ற அனைத்து ரீதிய எந்தெந்த விஷயங்கள் துறைகள் இருக்கிறதோ அத்தனை துறைகளிலும் எந்தெந்த விஷயங்கள் இன்று மனிதனுக்கு இலகுவாக இருக்கிறதோ அது அனைத்துமே நவீனம் தான். என்ன அப்படி பார்த்தா போன் மட்டும் நவீனம் கிடையாதுங்க. வாகனங்கள் ஒரு நவீனம், மருத்துவத்தில் வந்திருக்கக்கூடிய மிஷின்கள் ஒரு மனிதன் இது, அதே மாதிரி இயந்திரங்கள் அதுவும் ஒரு நவீனம். எல்லாமே நவீனம் தாங்க. அதை பத்தி பேசணும் கொஞ்சம், அப்பதான் தெரியும். தலைப்பு பேரு வந்து இது கிடையாது. அப்ப
செல்போனு அப்படின்னு மட்டுப்படுத்தக்கூடாது.
அடுத்தபடியாக வாகனத்துறை, போக்குவரத்து துறை என்று எடுத்துக்கொள்வோம். இன்னைக்கு ஒரு காலம் இருந்தது, மனிதர்களுக்கு மத்தியில உயிரிழப்புகள் காப்பாற்றுவதற்கு சக்தி இல்லாமல், எப்படி காப்பாற்றுவது என்று தெரியாமல் எத்தனையோ உயிர்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பாக்குறோங்க, எத்தனை பேர் நம்ம பாக்குறோம்? 108. இன்னைக்கு ஒரு ரீசார்ஜ் இல்லைன்னா கூட ஒரு பட்டன் போன்ல 108 நம்ம அப்படி அடிச்சு அப்படி கால் பண்ணோம்னா 108 வந்து உங்க வீட்டு வாசல்ல நின்றும். இன்னைக்கு இந்த 108 மூலியமா ஆம்புலன்ஸ், இதன் மூலமாக எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்படுகிறது? அதை நம்ம எதிர்பார்க்கணும். நோய் வந்துருச்சு, நோய் குறைஞ்சிச்சா, நோய் குறைஞ்சிச்சான்னு கேக்குறாங்க.
100 போய் விழுந்தடிக்கிறா, 108 தான் தூக்கிட்டு வருவாங்க.
தூக்கிட்டு வருது. இப்ப அசத்து கேட்டாங்க ஆரம்பத்துல, மருத்துவம் கூடிருச்சு கூடிருச்சுன்னு சொல்றாங்க, அதுல வந்து நோய் வந்து என்ன செய்யுது, குறைஞ்சிச்சா அப்படின்னு கேட்டாங்க. நோய் குறையலனா குறையல குறையல அது பெருசு இல்ல, நோயாளிகள் காப்பாற்றப்படுகிறார்களா அதுதான் முக்கியம். இன்றைக்கு காப்பாற்றப்படுறாங்களே, அது ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்து இருக்கிறா இல்லையா, அது உண்மைதானே. அதே மாதிரி அடுத்தது பார்க்கணும் சொன்னா, போக்குவரத்து ரீதியா ஒருத்தர் இன்னைக்கு பிரயாணம் செஞ்சு நம்ம உறவினர் வீட்டுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, அப்பா போதும் போதும் ஆயிடும். எப்படி இன்னைக்கு 3 நாளைக்கு முந்தையே கிளம்பி இங்க இருந்து ஒரு 3 நாள் நடந்து போய் அங்க அப்புறமா போய் நம்ம உறவினர் சேர்ப்போம். இன்னைக்கு எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு பஸ்ஸின் மூலமாக ஒரு பேருந்து எந்த அளவுக்கு உதவியா இருக்கு. நான் சொல்றேன், இந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுந்தரராம வீட்டுக்கு போறதுக்கும் 3 நாள் ஆகும். இது ஒவ்வொருத்தருக்கும். இன்னைக்கு பஸ் பேருந்து எந்த அளவுக்கு இருக்கு, இத்தனை 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேரையும் அவங்களுடைய கடமை எங்கெங்க இறக்கணுமோ அன்னைக்கு போய் இறக்கி விட்டுருது. இங்க நம்ம ஜங்ஷன்ல இருந்து 5 நிமிஷமா போயிடும். இங்க நம்ம இதுக்கு போகணும்னாலும் என்ன செய்யறோம், அங்கேயும் போயிடும். எல்லாத்துக்கும் இன்னைக்கு பஸ் எந்த அளவுக்கு மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கு. எந்த விஷயத்துல அதே தப்பு பண்ணி பஸ் அது ஒரு நவீனம் தானே, பஸ்ல ஏறி போக கூடாது. அப்ப அடுத்தபடியா பார்த்தோம்னு சொன்னா லாரி. இன்னைக்கு லாரிகள் இருக்கு, அது ஒரு பார்த்தா என்னமோ லாரி அது என்ன அது பாட்டுக்கு ஒரு ஓரமா போய் லாரி இடிச்சுட்டு வந்து நினைப்போம். அது கிடையாதுங்க. லாரின்னு சொன்னா அதன் மூலியமா எந்த அளவுக்கு இது வருது. ஒரு லாரி ஒரு நாள் ஒரு நாள் நம்ம சரக்குகளை ஏற்றுமதி செய்ய இறக்குமதி செய்வதற்கு, அதாவது வியாபார பொருட்களுக்காக எத்தனை தாட்டி நம்ம வந்து என்ன செய்வோம், எத்தனை நாட்கள் ஆகும் ஒரு சரக்கு நம்ம கைக்கு வந்து சேர, வந்து நம்ம இங்க இருந்து ஏற்றி அவங்க கையில போய் சேரது. இன்னைக்கு லாரி எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு போடுறாங்க. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு எது காரணமா இருக்கு? லாரி காரணமா இருக்கு. இன்னைக்கு ஒரு இத்தனை டன்னு இத்தனை டன்னு சரக்கு இத்தனை டன்னு சரக்குன்னு சொல்லி ஏற்றி கொண்டுட்டு போய் ஒரு இடத்துல போய் இறக்கிடுது. அந்த விநியோகத்தின் மூலமா, அந்த வணிகத்தின் மூலமா இன்னைக்கு நாட்டுடைய பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாயிருக்கு. அதுக்குதான் சொல்றாங்க, லாரி ஒரு லாரி இங்கிருந்து நம்ம கிளம்புறதுன்னு சொன்னா, நகர்கிறது என்று சொன்னால் நாட்டின் பொருளாதாரம் சிறுக சிறுக நகர்கிறது, மேல உயருது.
அதே போல இன்று மருந்து வசதிகள், சரியான நோயாளிகளுக்கு சரியான நேரத்தில் மருந்துகள் கிடைக்காத அந்த காலத்தில் இன்று அந்த லாரிகள் மூலமாக சரக்குகள், மருந்துகள் ஏற்றுமதி செய்யப்பட்டு அனைத்துமே என்ன செய்யப்படுது? சரியாக குறிப்பிட்ட நேரத்தில் நோயாளிகளிடத்தில் சென்று அதை கொடுக்கப்படுகிறது. அப்ப லாரி எவ்வளவு பெரிய உதவியாக இருக்கிறது மருத்துவ ரீதியிலும் பார்த்தால். அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம்னு சொன்னா, நம்ம பொதுவாக நம்ம சொல்றோம், இந்த நவீன வாகனங்கள் இல்லைன்னு சொல்லிட்டா 3 மாசம் நம்ம பட்டினி, 3 மாசம் நம்ம பட்டினி, 3 மாசம் வந்து நம்ம சோறு சாப்பிடணும். அறிவியல் ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி எல்லாத்துக்கும் அப்படி அப்படி மட்டும் ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா சனி எல்லாத்துக்கும் குண்டா இருப்பாரா? சனி எல்லாத்துக்கும் இவங்க உடம்பு சோறு இருப்பாரா? இந்த உமரசு பட்டணம் வந்து இப்ப இருக்கிறதுக்கு உடம்பு அப்படின்னு ஆகலாமா? என்ன அப்ப இவ்வளவு குண்டா இருக்கிறவங்க காரணம் என்ன? தினமும் சோறு, ஒரு நாளைக்கு 3 வேளை சோறு, 4 வேளை சோறு நம்ம சாப்பிடுறோம். காரணம் வாகனங்கள் மூலியமா. எப்படிங்க? அந்த காலத்துல ஒரு அறுவடை செஞ்சு அதை நல்லபடியா பயிரை விட வச்சு நாத்து நட்டு அதை பயிரை அறுவடை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 3 மாதங்கள் ஆகும்னு அறிவியல் ஆராய்ச்சி சொல்றாங்க. ஆனா இன்றைய காலத்தில் கதிர் மிஷின் ஒன்று வந்திருக்கு. அது டிராக்டர்கள் இருக்கிறது. அந்த டிராக்டர்களின் வசதியாக, அந்த கதிர் மிஷின்களின் வசதியாக இன்று எப்படி வருது? வயல்கள்ல அதே போது நேரா அப்படி உருண்டுகிட்டே போகுது. நெல்லை அப்படியே வளைஞ்ச நெல்லுகள்லாம் அப்படியே பிடிங்கிட்டே போகுது. வக்கீல் ஒரு சைடுல வந்துருது, நெல்லு ஒரு சைடுல வந்துருது. அடுத்த மிஷின்ல போட்டா அரிசி வந்துருது, அடுத்த மிஷின்ல போட்டா பாலிஷ் பண்ணிடுது. ஒரு மூட்டையை போட்டா அடுத்தது வந்து நம்ம வீட்டுக்கு அதாவது ஒரு நைட்டு இரவுல வந்து லாரியின் நவீனம் மூலமாகவும் வந்து நம்ம வந்து சேர்ந்துருக்கு அடிக்கடிக்கா. இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயம், 3 மாசம் சாப்பாடு, 3 மாசம் சாப்பாடு கிடையாதுன்னா இன்னைக்கு நம்ம நிலைமையை யோசிச்சு பார்க்கணும். என்ன, இந்த மிஷின்களின் மூலியமா, நவீன வாகனங்களின் மூலமா இந்த விஷயங்களே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியா நம்ம பார்க்கணும்னு சொல்லுங்க, விமானங்கள் பொதுவாகவே ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு, வணிக வளர்ச்சிக்கு வாகனங்கள் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. எப்படிங்க? விமானங்கள், அதாவது சரக்கு விமானங்கள், அது எவ்வளவு விஷயங்களை ஏற்படுத்திருக்கிறது, எவ்வளவு விஷயங்கள் நம்ம பார்க்கணுங்க. இத்தனை விஷயங்களும் நவீனங்கள் மூலமாக தான். வெறும் செல்போன் மட்டும் நவீனம் கிடையாதுங்க, வாகனங்கள் ஒரு நவீனம், எல்லாமே ஒரு நவீனம். இந்த நவீனங்கள் மூலமாக இன்னைக்கு ஒருத்தன் நவீனம் இல்லாம வெளியே சென்றான்னு சொன்னா அது அவன் கை இல்லாம சென்றதுக்கு அர்த்தம். அந்த அளவுக்கு நவீனங்கள் வளர்ந்திருக்கு. ஆகவே நவீனங்கள் தான் இன்று மனிதன் ஆளும். மனிதன் நவீனங்கள் மனிதனை ஆளவில்லை, மனிதன் தான் நவீனத்தை ஆளுகிறான் என்று ஆழ்ந்த கருத்தை பதிவுத்தானாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
அல்ஹம்துலில்லாஹ், மிக அற்புதமாக எப்படி நீங்க வந்து நவீனங்கள் எல்லாம் ஆக்கத்தை தரல அழிவு தருதுன்னு வேற சொல்லிட்டீங்க அப்படின்னு கோபப்பட்டு கொந்தளித்தவராய் பயங்கரமான கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வாகனங்கள் இல்லாம மனுஷன் வாழ முடியுமா? ஒரு லாரி இல்லாம வாழ முடியுமா? பஸ் இல்லாம வாழ முடியுமா? எவ்வளவு பெரிய அழிவை சந்திக்க வேண்டி இருக்கிறது. அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு எவ்வளவு அற்புதமான இன்னைக்கு நினைச்ச இடத்துக்கு போறோம், நினைச்ச இடத்துக்கு வர்றோம் அப்படின்னா மருத்துவம், இந்த மருத்துவம் நமக்கு வந்து சேருது, பொருள்கள் வந்து சேருது. நம்ம வாகனங்கள் இல்லாம இருக்க முடியுமா? இந்த வாகனம் எல்லாம் அழிவை தருதுன்னு தூக்கி ஒதுக்கி வச்சுட்டு வாழ்ந்துட முடியுமா மனுஷன் அப்படின்னு கொந்தளித்து கோபமாய் பேசியிருக்கிறார். இந்த சாந்தமான முறையில பதில் சொல்ல வருகிறார் சலீம் அவர்கள். பாருங்கள் உங்கள் அற்புதமான.